வணக்கம் நேர்களே, இதுதான் வந்து நம்மளுடைய வந்து GSM based mobile starter. இதை கொஞ்சம் நம்ம கவர் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கோம். இண்டிகேட்டர்லாம் கொஞ்சம் வெளில வச்சுட்டு நம்ம ஸ்டிக்கர்லாம் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம சிடி காயில் எப்படி வந்து பயன்படுத்த போகிறோம், அப்புறம் வந்து மோட்ரு ஸ்டார்டரில் எப்படி நம்ம வந்து புஷ் பட்டனில் வந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் வந்து நம்ம இந்த கமாண்டை வந்து இப்போ நம்ம கொடுத்து பார்ப்போம். ஒன்றுன்னு நம்ம இப்போ கமாண்ட் அனுப்புகிறோம். ஒன்றுன்னு அனுப்பியாச்சு. இப்போ பாருங்கள், ஆன் பட்டன் வந்து இந்த இண்டிகேட்டர் ஏரிய ஆரம்பிச்சிச்சு. 3 to 5 second வந்து ஆன் ஆகி அதுவே நமக்கு வந்து கட் ஆஃப் ஆகிடும். கட் ஆனவுடனே நம்ம பாருங்கள், நம்ம மோட்ரு ஆனோடனே மெசேஜ் வந்துச்சு. இப்போ வந்து நம்ம 0ன்னு கமாண்ட் அனுப்பி, இப்போ வந்து 0ன்ட்டு நம்ம கமாண்ட் அனுப்பி மோட்ரு ஆஃப் பண்ணுறோம். பாருங்கள், கீழே இண்டிகேட்டர் வந்து கீழே ஆஃப்னு போட்டிருக்கேன். பாருங்கள், இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த ரிலே வந்து 4 to 5 second வந்து ஆன் ஆகி அதுவே வந்து ஆஃப் ஆகிடும். அது வந்து செட் பண்ணுற டைம் வந்து 3 to 5 second வச்சுருக்கேன். நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம எப்போ நேரம் வேணுமோ மாற்றிக்கலாம். அதே போல் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து மோட்ரு ஆஃப்னு வந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கவர் ஓப்பன் பண்ணுறோம். கவர் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், லைட் இருக்குது. இப்போ நம்ம வந்து 3ன்னு நான் கமாண்ட் அனுப்புகிறேன். 3ன்னு கமாண்ட் அனுப்புகிறேன். இப்போ பாருங்கள், இந்த ரெட் லைட்டு மட்டும் தான் எரியுது. இப்போ க்ரீன் எரியும். அப்போ வந்து பாருங்கள், இந்த ரிலே லைட்டு வந்து நமக்கு ஆன் ஆகிடுச்சு. அதே சமயத்தில் வந்து நமக்கு பாருங்கள், லைட் ஆனுன்னு மெசேஜ் வந்துடும். இதுவே நம்ம 4ன்னு கமாண்ட் அனுப்புனாக்கா அந்த ரிலே கட் ஆஃப் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் 4ன்னு நம்ம அனுப்பியிருக்கேன். அந்த ரிலேவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த பச்சை colour green colour button off ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து நமக்கு மெசேஜ் வரப்போகுது. லைட் ஆஃப்னு மெசேஜ் வந்துடுச்சு. இப்போ நமக்கு இது வந்து ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படின்னாக்கா 7ன்னு நமக்கு வந்து SMS அனுப்பணுன்னாக்கா அது வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, லைட்டு ஆனில் இருக்கா இல்லை வந்து மோட்ரு ஆனில் இருக்கா அப்படி சொல்லுவோம். ஏன்னா மோட்ரு நம்ம கடைசியாக ஆஃப் பண்ணியிருக்கோம், லைட்டு நம்ம கடைசியாக ஆஃப் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம எல்லாமே ஆஃப்னு தான் சொல்லணும். பாருங்கள், motor off, light off, fan ஆஃப்னு ஒன்று அடிஷ்னலாக கொடுத்துருக்கேன். தேவைன்னாக்கா வேறு ஒரு ரிலே அடிஷ்னல் ரிலே பயன்படுத்தலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதில் வந்து நம்ம லைட்டுக்காக வச்சுருக்கிற ரிலே வந்து தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுடலாம். இது நம்ம மெயினாக இருக்கிறது வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபயர் சர்க்யூட் ஒன்று, நம்ம வந்து மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துட்றோம் 12 வோல்ட்டு. அதுக்கு முன்னாடியே ஃப்ரண்டில் வந்து ஒரு வந்து ஃபியூஸ் 0.5 ஆம்பியர் ஃபியூஸ் போட்டிருக்கேன். ஏன்னா வயல்லாம் வந்து சில சமயங்கள் அதிகமான கரண்ட் வரும், ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகிடுச்சுனாக்கா நம்ம ஃபியூஸ் ஆகிறதுக்காக நம்ம ஒரு ஃபியூஸ் அடிஷ்னலாக சேஃப்டிக்காக வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபயர் சர்க்யூட்டு. இது வந்து நம்ம தான் மெயின் போர்டு, மெயின் பிசிபி. இது வந்து சிடி காயிலுக்கான வந்து ஒரு பிசிபி போர்டு. இந்த சிடி காயில் வந்து ரெண்டு ஒயர் வரும். அந்த சிடி காயிலோட ரெண்டு ஒயர் வந்து நம்ம பிசிபியில் கனெக்ட் பண்ணிட்டோம். இதில் ரெண்டு ஒயர் எந்த ஒயர் வேணாலும் மாற்றி கொடுத்தாலும் எந்த பிரச்சனை இல்லை, அதனால் கொடுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ வந்து பாருங்கள், இது வந்து ஸ்டார்டர் இருக்கிற புஷ் பட்டனு, இது ரெட் கலர் சிவப்பு கலர் புஷ் பட்டனு, இது வந்து பச்சை colour push button, green colour. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெட் கலர் புஷ் பட்டனுக்கும் அந்த க்ரீன் கலர் புஷ் பட்டனுக்கும், அதாவது சிவப்பு கலர் பட்டனுக்கும் கருப்பு கலர் அதாவது பச்சை கலர் பட்டனுக்கும் இடையில ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த லிங்குக்கு பதில் தான் நம்ம இங்கே ஒரு பாருங்கள், நம்ம இது வந்து மேலே இருக்கிற ஆன் ரிலே, கீழே இருக்கிற ஆஃப் ரிலே, இந்த ரெண்டு ரிலேவுக்கும் நம்ம ஒரு லூப் பண்ணிட்டோம். இங்கே இருந்த லூப்பை எடுத்துகிட்டு நம்ம இங்கே இருக்கிற லூப்பை நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். அதாவது வந்து இது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது சிவப்பு கலர் பட்டனில் இது ஃபஸ்ட்டு பட்டன், இது வந்து செகண்ட் அது டெர்மினல் வச்சுக்கேன். இந்த செகண்டாவது டெர்மினல்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஆஃப் ரிலேவில் கீழே கொடுத்துடணும். அது மேலே இருக்கிற ரெண்டாவது இதுலேருந்து அடுத்தது வந்து ஆன் ரிலேவுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்டில் கொடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு செகண்ட் பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட் இருக்குல்ல ஆன் ரிலேவில், அதில் இதில் ஒரு ஒயர் இதில் ஒரு ஒயர் தனியாக எடுத்துகிட்டு வந்து நம்ம புஷ் பட்டனுக்கு ஃபஸ்ட்டு இதில் ஒரு பாயிண்ட்டும் ரெண்டாவது ஒரு பாயிண்ட் அப்படியே பேரலாக கொடுக்குறோம். ஆன் புஷ் பட்டனுக்கு பேரலாகவே நம்ம கொடுக்குறோம். பச்சை கலர் பட்டனுக்கு நம்ம வந்து பேரலாகவே இந்த ஒயரை கொண்டாந்து நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம். அது ரெண்டாவது வந்து இப்போ இங்கே டாப்புக்கு உள்ள ஒயர் வந்து இந்த கடைசிலையும் டாப்பில் இருக்கிற ஒயருக்காக கடைசிலையும், இதில் வந்து இங்கே கீழே இருக்கிற டெர்மினல் இருக்கு பாருங்கள், கீழே இருக்கிற ரெண்டாவது ஒயரை கொண்டு வந்து அதாவது இந்த சிவப்பு கலருக்கும் அடுத்ததில் இருக்கிற கொடுத்துடணும் இங்கே. அதாவது இதுக்கும் இதுக்கும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி சிவப்பு கலர் ஆஃப் ரிலேவுக்கு எப்படி இங்கே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கோ அதேமாரி இந்த ஒயர் மட்டும் நம்ம மார்க்கிங் வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கே வந்து நம்ம ரெட் கலர் இன்னும் நம்ம பக்கத்தில் இருக்கிறதாக ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்கேன். அதே போல் பாருங்கள், இந்த கீழ் பட்டனுக்காக நம்ம அந்த எல்லோ கலர் மஞ்சள் கலர் ஒயரில் நம்ம வந்து சிவப்பு கலர் டேப் அடித்து வச்சுருக்கேன் அடையாளத்துக்கு. அதனால் ஒன்றும் கிடையாது, அதாவது மூணே ஒயர் தான் கொடுக்க போகிறோம். அதாவது ஆன் புஷ் பட்டனுக்கு வந்து அந்த ஆன் ரிலேவை வந்து பேரலாகவும், சிவப்பு கலர் பட்டனுக்கு வந்து ஒரே ஒரு ஒயர் மட்டும் கொண்டு போய் சீரிஸில் கொடுக்குறோம். இந்த ரெண்டுத்துக்கும் சீரிஸை வந்து நம்ம இங்கே லிங்க் பண்ணிடுறோம். அந்த லிங்கை வந்து இங்கே போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இங்கே ஸ்டார்டரில் இருக்கும். அந்த லிங்கை வந்து நம்ம கைட்டிடணும். கைட்டிட்டுனாக்கா இதுதான் அந்த கனெக்ஷன் முடிஞ்சிச்சு. நம்ம ஸ்டார்டரில் கொடுக்க வேண்டிய ஒயர் வந்து மூணே ஒயர் தான் முடிஞ்சிச்சு. இந்த சிடி காயில் கொண்டு போய் நம்ம எங்கே இந்த இதில் பாருங்கள், இந்த ஹோல் இருக்கா, இதில் கொண்டு போய் இந்த ஹோலில் எங்கே வைக்கணும்னாக்கா ஃபியூஸ் கேரியர்லேருந்து அவுட்லேருந்து எடுத்துகிட்டு போய் ஸ்டார்டருக்கு இன்புட்டாக கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ஃபியூஸ் கேருக்கு அவுட்டு, அதாவது ஃபியூஸ் கேர்லேருந்து வெளியே ஆகி ஸ்டார்டருக்கு இன்புட்டாக போகும். அதில் வந்து அந்த ஒயரில் ஏதோ ஒரு ஒயர்னாக்கா கொடுத்துடலாம். என்ன ஃபேஸ்னால் சில பேர் வந்து ரெண்டு லைன் யூஸ் படுத்துவாங்க கெப்பாசிட்டரு. அப்போ வந்து கெப்பாசிட்டர் எதுலேருந்து பவர் எடுக்கிறாங்களோ அதுலேயும் கொடுக்கக்கூடாது, வராத லைனில் கொடுத்துருப்பாங்க அதுலேயும் கொடுக்கக்கூடாது. இது ரெண்டுமே இல்லாத ஒரு லைன் தனியாக இருக்கும் பாருங்கள், அதில் கொடுத்துடணும். அதில் கொடுத்துட்டா தான் நமக்கு எவ்வளோ மோட்ரு கரெக்டான ஆம்பியர் போயிட்டு இருக்குன்னு தெரியும். ஏன்னா கெப்பாசிட்டரில் கொடுக்கும்போது அதில் ஆம்பியர் மாறுபடும், அது ஒரு லைன்லேருந்து எடுக்கிற ஆம்பியர் மாறுபடும், கொடுக்கறது தான் ஆம்பியர் மாறுபடும். அதனால் வந்து மூணாவதாக இருக்கிற லைனில் கொடுத்துடணும். அதாவது ஃபியூஸ் கேர்லேருந்து வெளியே ஆகுறது, ஃபியூஸ் கேர்லேருந்து வெளியாகி ஸ்டார்டருக்கு இன்புட்டாக கொடுப்பாங்க. அந்த ஒயரில் இந்த இதை கனெக்ட் பண்ணிட்டுருணும்.
அதை கனெக்ட் பண்ணால் அப்படியே அதை உள்ற அந்த ஒயர் உள்ற விட்டுறணும், வேறு ஒன்றும் இல்லை. ஃபியூஸ் கேரியர் அவுட்டில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த காயிலை உள்ற வச்சுட்டு அப்படி திரும்பவும் அந்த ஒயரை வந்து ஃபியூஸ் கேரியரில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம். இதுதாங்க ஈஸியாக சிம்பிளான கனெக்ஷன் உங்களுக்கு முடிஞ்சிச்சு. இதுதான் புஷ் பட்டன் நான் சொல்லிட்டேன். இதை ரெட் கலர் சிவப்பு கலர் புஷ் பட்டன், இது பச்சை கலர் புஷ் பட்டன். அதை ஆன் ரிலேவை வந்து பேரலாகவும் ஆஃப் ரிலே வந்து சீரிஸ்லேயும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். மூணே ஒயர் தான் அதில் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இன்னும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் புரியணுன்றதுக்காக. இது பாருங்கள், மேலே இருக்கிற பிசி போர்டு, இது ஸ்டார்ட் ரிலே, இது வந்து ஸ்டாப் ரிலே. ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டார்ட் ரிலேருந்து ரெண்டு ஒயர் அப்படியே எடுத்துகிட்டு வந்து நேராக பச்சை கலர் புஷ் பட்டனுக்கு கொடுத்துட்டேன். இதுதான் நம்ம டிராயிங்கில் உள்ளபடியே கொடுத்துருக்கணும். அதாவது ஸ்டார்ட் ரிலேவுக்கும் ஸ்டாப் ரிலேவுக்கும் ஒரு லூப் ஒன்று பண்ணிட்டேன். அதாவது இங்கே அந்த புஷ் பட்டன் இருக்கிற லூப்பை கட்டிட்டு நம்ம இங்கே லூப் பண்ணிட்டோம். ரெண்டாவது வந்து இந்த லாஸ்ட்டு கடைசி பாயிண்ட் இருக்கு பாருங்க, இதுதான் ஃபஸ்ட்டு, அதாவது ஸ்டாப் பட்டன் இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை கொண்டு வந்து இந்த ஸ்டாப் ரிலேவுக்கு ரெண்டாவது பாயிண்டில் நம்ம கொடுத்துடணும். ஓகேங்களா? இதை நம்ம அடிஷ்னலாக கொடுக்க வேண்டிய ஒயரு இதுக்கு இல்லாமல் நம்ம உங்கள் ஸ்டார்டரில் புஷ் பட்டனில் ஏதாவது ஒயர் இருந்துச்சுன்னா அந்த ஒயரை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. அது வேறு எதுவும் டிஸ்கனெக்ட் பண்ணக்கூடாது. அந்த என்ன ஒயர் இருக்கோ அதெல்லாம் அப்படியே பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் அடிஷ்னலாக இல்லாமல் தான் அந்த மூணு ஒயரை நீங்கள் அதில் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஆனால் அந்த ஸ்டாப் பட்டனுக்கும் ஸ்டார்ட் பட்டனுக்கும் இடையில ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கம்பல்சரி எடுத்தாகணும். அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டா போதுமானது. இப்போ ரெண்டாவது வந்து சிடி காயில் சொல்லியிருக்கேன். அந்த சிடி காயில் சொல்கிறேன். இந்த ஒயர் வந்து சிடி காயில் இந்த ரெண்டு ஒயர் எது வேணுமோ மாற்றி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த சிடி காயில் வந்து ஃபியூஸ் கேரியர்லேருந்து அவுட்புட்டு போயிட்டு ஸ்டார்டருக்கு இன்புட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஒயரில் வந்து இந்த ஃபியூஸ் கேரியரில் இருக்கிற ஒயரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த காயிலில் உள்ற தள்ளிட்டு உள்ற வச்சுட்டு நீங்கள் அப்புறம் திரும்பவும் நீங்கள் ஃபியூஸ் கேரியரில் இந்த ஒயரை கனெக்ட் பண்ணிடணும். அதாவது வந்து கெப்பாசிட்டருக்கு ஒயர் இன்புட் எடுத்திருப்பாங்க, அதுலேயும் கொடுக்கக்கூடாது, வராத லைன்லேயும் கொடுக்கக்கூடாது. இது ரெண்டும் இல்லாத மூணாவதாக இன்னொரு லைன் இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னாக்கா கரெக்டான ஆம்பியர் உங்களுக்கு காமிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைட் அடிஷ்னலாக சொல்கிறேன், இது வந்து அடிஷ்னல் சப்ஜெக்ட் தான். தேவைப்பட்டவங்க லைட் வைக்கலாம், தேவையில்லாம வைக்க வேணாம். ஏன்னா சில பேருக்கு பாம்பு தொல்லைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் என்கிட்ட வந்து லைட்டு கேட்குறாங்க. நம்ம போகும்போதே ஆன் பண்ணிட்டு போகலாம், நைட்டில் எங்கே இருந்தாலுமே நம்ம லைட்டை ஆன் பண்ணிக்கலாம். அந்தமாரி சிஸ்டம் பயன்படுத்திருக்கோம். இதில் என்ன அடிஷ்னலாக நான் என்ன வச்சுருக்கேனாக்கா, இதுதான் வந்து இது நார்மலி க்ளோஸ்டு, இது வந்து காமனு, இது நார்மலி ஓப்பனு. இதில் என்ன பண்ணுறோம்னாக்கா ஒரு 2-வே சுவிட்சு ஒன்று பயன்படுத்திருக்கேன். அந்த 2-வே சுவிட்சை நான் எதுக்காகன்னு சொல்கிறேன்னா, நான் பயன்படுத்தலை, நீங்கள் வைக்கும் போது ஏதோ ஒரு எலக்ட்ரிஷியன்ட்ட சொன்னீங்கன்னாக்கா அவங்க வச்சு கொடுப்பாங்க. நம்ம ரிலே வந்து இந்த ரிலே மட்டும் தான் கொடுப்போம். இந்த அவுட்புட் ரிலே வரைக்கும் வந்துடும். நீங்கள் கனெக்ஷன் பண்ணுறது எல்லாமே நீங்களே இதில் கொடுத்துக்கணும். எதுக்கு உங்களுக்கு இதேமாரி நான் ஒரு சர்க்யூட் போட்டு காட்டுறேனாக்கா, அங்கே இருக்கிற லோக்கல் எலக்ட்ரிஷியன் வச்சு நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். ஒரு 2-வே சுவிட்சு ஒன்று பயன்படுத்த சொல்கிறேன். என்ன காரணத்துக்காகனாக்கா, எப்பயுமே அந்த சுவிட்சு ஆஃபில் இருந்துச்சுனாக்கா ரிலே மூலியமாக நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கிற மாரி, அதாவது நம்ம ஃபோன் மூலியமாகவே நம்ம 3 நம்ம மெசேஜ் அனுப்பினாக்கா இந்த ரிலே ஃபங்க்ஷன் ஆகி இதில் போகிற ஃபேஸ் வந்து இந்த என்ஓவை வந்து ஆக்டிவேட் ஆகும்போது நேராக இது ரெண்டும் க்ளோஸில் இருக்கும். சுவிட்ச் ஆஃபில் இருக்கும்போது மேலே ரெண்டும் க்ளோஸில் இருக்கனால உங்களுக்கு லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். இன்கேஸ் இந்த ஒரு ரிலே ஸ்டக் ஆகிடுச்சு, ரிலே ப்ராப்ளம் இருக்குனாக்கா இதை வந்து நம்ம ரிப்பேர் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நேராக கொட்டாய்க்கு போனாலுமே இந்த டூவே சுவிட்சை கீழ்ப்பக்கமாக நம்ம அமுக்கணும்னா, சுவிட்சை ஆன் பண்ணோம்னாக்கா இதில் இருக்கிற ஃபேஸு நேராக இந்த வழியாக போய் இந்த லைட்டுக்கு போய்டும். நியூட்ரல் ஒன்று ஒரு லைன் எடுத்து தனியாக கனெக்ட் பண்ணிவிடுங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, செய்கிற எலக்ட்ரிஷியனுக்கு புரியும். அதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாக்கா நீங்கள் கொடுங்க. இந்த டூவே சுவிட்சை வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அவசியம் கிடையாது. உங்களுக்கு ரெண்டு, அதாவது இன்கேஸ் வந்து ரிலே ஏதோ ஒரு ஸ்டக் ஆச்சு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படி இருக்குன்னுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு டேரெக்டாகவே நீங்கள் ஆன் பண்ணினாக்கா இப்போ போகிற ஃபேஸ் வந்து டேரெக்டாக அப்படி கீழ் வழியாக போய் அந்த லைட்டு எரியும். ஓகேங்களா? இப்போ நார்மலி மேலே தான் இருக்கும், க்ளோஸில் இருக்கும். சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்கும்போது மேலே இருக்கும். இந்த ஃபேஸ் இது வழியாக போய் இந்த ரிலே வந்து என்ன பண்ணும், எப்போ நம்ம மெசேஜ் கொடுத்து கனெக்ட் பண்ணும்போது நேராக இந்த வழியாக வந்து சென்டர் பாயிண்ட் வழியாக லைட்டுக்கு போகும். இந்த டூ வே சுவிட்சுங்கிறது அடிஷ்னல் ஆப்ஸ் தான். தேவைப்பட்டால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா தான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வைங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய ஜிஎஸ்எம் உடையது. இதில் ரெண்டாவது வந்து நம்ம கவர் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சொல்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்கோம். இண்டிகேட்டர் வெளில தெரிகிற மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருக்கணுமேனு செய்கிறோம். ரெண்டாவது வந்து நம்ம வந்து மஸ்கிட்டோ வலையை பயன்படுத்துறதுனால ஏர் சர்க்குலேஷன் கண்டிப்பாக நமக்கு போர்டு வந்து ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? அதை ஏன்னா ரெண்டு ஹீட் சிங்கு வச்சுருக்கோம். ரெண்டு ஹீட் சிங்குமே சூடாக ஒரு பொருள். ஏன்னா நம்ம வயலில் வந்து 24 ஹவர்ஸ் இருக்கும். இப்போ ரெண்டாவது லைன் மட்டும் கட் பண்ணுறோமோ அப்போ தான் அதுக்கு ஃப்ரீ. அது வரைக்கும் அது ஆன்லைனில் தான் 24 ஹவர்ஸும் இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம அடிக்கடி ஹீட் ஆகிறதுனால எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கீழே நம்ம இந்த ஏர் ஃபில்டர் கொடுக்குறோம். ரெண்டாவது இதுமாரி இது வழியாக பூச்சி பல்லி எதுவும் போகக்கூடாது. பல்லிலாம் விட்டு போச்சுன்னா டிஸ்டர்ப் ஆகும், ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஏற்படும். அதனால் நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம தவிர்க்கணுக்காக தான் அந்த ஏர் சர்க்குலேஷன் கண்டிப்பாக தேவைங்கிறனால வச்சுருக்கிறோம். ஓகே நண்பர்களே, தேவைப்படுற நண்பர்கள் எந்த நம்பருக்கு எனக்கு தொடர்பு கொண்டீங்கனாக்கா நம்ம ரெடி பண்ணி அனுப்பிவிடுவோம். ஒயர் வந்து கனெக்ஷன் வந்து வெரி சிம்பிள் தான். ஸ்டார்டரில் கொடுக்க வேண்டியது மூணே மூணு ஒயர் மட்டும்தான். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். தெரியாதவங்க எனக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னாக்கா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். அது என்ன மோட்ருன்னு சொல்லணும். நீங்கள் எத்தனை ஹெச்பி மோட்ரு சொன்னால் மட்டும்தான் எவ்வளோ ஆம்பியர் எடுக்குங்கிறது நமக்கு தெரியும். மேக்ஸிமம் ஆம்பியர் எவ்வளோ எடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் பண்ணிவிடுவேன். அதுமாதிரி அண்டர் கரண்ட் ப்ரொடெக்ஷனுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 10 ஹெச்பி மோட்ரு இருக்குனாக்கா அது வரைக்கும் ஒரு 20, 21, 22 வரைக்கும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மினிமம் ஒரு 10 ஆம்பியர் வச்சோன்னாக்கா நோ லோடு இல்லாமல் ஓடும்போது 10 ஆம்பியருக்கு அதிகமாக எடுத்தாலுமே நம்ம ஆஃப் பண்ணுற மாதிரி அண்டர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் சொல்லி நமக்கு மெசேஜ் வந்துடும். இது இப்போ ஒரு 20 ஆம்பியர் 23 ஆம்பியர் வச்சோம்னாக்கா அதுக்கு மேலே அந்த கரண்ட் எடுத்துச்சோன்னாக்கா அதை நம்ம வந்து மோட்ரு கட் பண்ணி நம்ம மோட்ரு வந்து பாதுகாப்பு பண்ணிவிடும். அதாவது மோட்ரு ஆஃப் பண்ணிகிட்டே நம்ம மெசேஜ் அனுப்பிடுவோம் ஓவர் கரண்ட் எடுத்துச்சுன்ட்டு. இப்போ எங்கள் சில மோட்ரு பொறுத்து மாறுபடும். சில மோட்ரு 10 HP motor வந்து 20 ஆம்பியர் எடுக்கும். சில மோட்ரு வந்து 23 24 ஆம்பியர் கூட எடுக்கும். என்ன காரணம்னாக்கா அங்கே கிடைக்கிற வோல்டேஜை பொறுத்து ஆம்பியர் மாறுபடும். வோல்டேஜ் நல்லா கரெக்டாக இருந்துச்சுனாக்கா 20 ஆம்பியருக்குள்ளே எடுக்கும். வோல்டேஜ் பத்தல அப்படிங்கும்போது வோல்டேஜ் குறையும் போதே ஒரு 150 அதுமாரி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக உங்களுக்கு ஆம்பியர் அதிகமாக தான் எடுக்கும். உங்களுக்கு மினிமம் வந்து இப்போ ஒரு 230 வோல்ட்டுனா கூட 220 வோல்ட்டுனாலும் மினிமம் ஒரு 200 வோல்ட்டாவது கம்மி இல்லாமல் இருக்கணும். ஸோ அதை விட குறையும் போது என்ன பண்ணுவோம்னாக்கா உங்களுக்கு ஆம்பியர் அதிகமாக எடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம என்ன பட்ச அதை இல்லாத பட்சத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது, மோட்டர் ரன் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஆம்பியர் கொஞ்சம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது ஆம்பியர் பொதுவாக கட் பண்ணி கொடுக்குற வேலை எல்லாமே வந்து நம்ம அதை வச்சிருக்கிற ஆயில் ஸ்டார்டரோட வேலை தான். ரெண்டாவது இல்லை பேனல் ஸ்டார்டர் தான் அதோட வேலை தான். இருந்தாலும் நம்ம இதை அடிஷ்னலாக ஃபங்க்ஷனுக்கு வச்சிருக்கோம் இந்த சிடி காயில. அது அதே விட்டுட்டாலுமே நம்ம சிடி காயில் மூலியமாக நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி. ஓகேங்களா நண்பர்களே? இந்த சிடி காயில் எதுக்காக பயன்படுத்துகிறோம்னா நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். யாராவது மோட்ரு ஓடும்போது நிப்பாட்டிட்டாலுமே நமக்கு மெசேஜ் வந்துடும் அண்டர் கரண்ட் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு. அப்படி இல்லையா நோ வோல்டேஜ் ரொம்ப கம்மியாக வந்துட்டு அந்த நோ வோல்ட் காயில் பிக்கப் ஆகலை, அதுவே ஆன் ஆகி மோட்ரு ஆஃப் ஆகிட்டனாலுமே நமக்கு மோட்ரு ஆஃப் பண்ணி கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் அந்த ரெட் கலர் பட்டனுக்கு பாருங்கள், அந்த ஆஃப் ரிலே கட் பண்ணிவிட்டு மோட்ரு நிப்பாட்டிட்டு நமக்கு திரும்பவும் மெசேஜ் அனுப்பிவிடும், அண்டர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் நான் வந்து மோட்ரு நிப்பாட்டிட்டேன், அதே போல் ஓவராக கரண்ட் எடுத்தாலும் அதிகமான கரண்ட் இருந்துச்சு அதனால் மோட்ரு நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிட்டு நமக்கு திரும்பவும் ரீப்ளே மெசேஜ் ஒவ்வொன்றுக்கும் ரீப்ளேஸ் மெசேஜ் கொடுத்துருவோம். தேவைப்படுற நண்பர்கள் வந்து சில பேர் ஒரு மோட்டர் வந்து 2 பேர் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. 2 பேர் வேணும்னாலும் நம்ம 2 மொபைல் நம்பர் வச்சு கொடுத்துடலாம். இல்லை அது தேவைப்பட்டால் தான், தேவைப்படலாம் ஒரு ஃபோன் நம்பரு நமக்கு போதுமானது. ஏன்னா மெசேஜ் அனுப்புறது போகிற வரதில் அப்புறம் அது ஈஸி பண்ணுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதனால் இதில் வந்து நம்ம சிம் கார்டு போடணும். ஓகேங்களா? இதில் வந்து நான் அதிகபட்சமாக ரெக்கமெண்ட் பண்ணுறது ஏர்டெல். எங்கள் சைடில் ஃபுல்லாகவே நமக்கு ஏர்டெல் தான் வந்து நல்ல டவர் கிடைக்கும். அதனால் நம்ம வந்து ஏர்டெல்லில் ஒரு 3 மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணாக்கா ஒரு போகம் போதுமானது. தேவைப்பட்டால் மறுபடியும் ஒரு 28 டேஸ்க்கு நம்ம பண்ணிக்கலாம். அதுதான், அதுக்கப்புறம் நம்ம பண்ண தேவையில்ல. அடுத்த போகம் ரெண்டாவது சம்பாவோ அடுத்து நடும்போது அப்போ ஒரு தடவை ஒரு 3 மாதம் ரீசார்ஜ் பண்ணால் போதுமானது. அதுக்கு இடையில நம்ம எந்த ஒரு ரீசார்ஜும் பண்ண வேணாம். ஒரு ஒரு வருஷத்துக்கு 2 தடவை நம்ம ரீசார்ஜ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. நான் அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு போதுமானதாக இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இதில் தான் சிம்மு போடணும். சிம்மு ஸ்லாட்டு பின்னாடி இருக்குது, இதில் கொடுக்கணும். இந்த ஒயரிங் வந்து ஃபுல்லாகவே ஒயர் கனெக்ஷன் எல்லாமே இதில் கொடுத்துருவேன். இதில் வந்து பாருங்கள், டிரான்ஸ்ஃபார்மரோட நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்க முடியாது, அதனால் தனியாக நான் கொடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபியூஸ் கூட நம்ம போட்டு கொடுத்துருவோம். இதுதான் மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபார்மர் 12 வோல்ட் 2 ஆம்பியர், இதுவும் நம்ம கொடுத்துருவோம். இதை வந்து கனெக்ஷன் பண்ணுறது வந்து மேலே பாருங்கள், நம்ம வந்து ஏசின்னு போட்டிருப்போம் பாருங்கள், ஏசி 12 வோல்ட் இன்புட்டு அப்படின்னு நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் தான் கொடுக்கணும். இந்த 2 ஒயரு எப்படி வேணாலும் மாற்றி கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் கீழே கொடுக்குற ஒயரை மட்டும் மாற்றக்கூடாது. இது ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து கொடுக்கணும், கருப்பு சிவப்பு பார்த்து கொடுக்கணும். ஆனால் நீங்கள் மேலே கொடுக்குறது வந்து எந்த ஒயரு மாற்றி கொடுத்தாலும் அதனால் பிரச்சனைகள் இல்லை. ஓகே நண்பர்களே, இந்த ஒயர் மட்டும் தான் நீங்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதில் வந்து இன்புட் ஒயர் நீங்கள் கனெக்ட் பண்ணணும். 2 ஒயரு, எந்த ஒயர் வேணாலும் மாற்றி கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதே போல் வந்து சிடி காயிலில் வந்து நம்ம 2 ஒயர் கொடுக்கணும், அதுவும் எந்த ஒயர் வேணாலும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதேமாரி நான் சொன்ன மாரி வந்து இந்த 3 ஒயரை வந்துட்டு கொஞ்சம் பார்த்து கொடுங்க. நம்ம ஸ்டார்டரில் புஷ் பட்டனில் எப்படி கொடுத்துருக்கேன்னு அந்த 3 ஒயர் மட்டும் கரெக்டாக கொடுக்கணும். அதுக்கு மினிமம் 1.5 square mm square wire use பண்ணுங்கள், அது போதுமானது. இல்லை எனக்கு ஒரு 5 HP தான் இருக்குது, 2 HP, 5 HP, 7 HP அப்படி 7.5 மோட்டர் அப்படின்னாக்கா கூட நீங்கள் 1 ஸ்கொயர் mm போதுமானது. இப்போ 10 HP அப்படின்னு போகும்போது நீங்கள் வந்து 1.5 ஸ்கொயர் எபோவ் 10 HP use பண்ணும்போது 1.5 ஸ்கொயர் mm யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். மற்றபடி இந்த ஒயர் கனெக்ஷன் எல்லாமே நானே கொடுத்துருவேன். இதில் வந்து இன்புட்டில் 2 ஒயர் நீங்கள் கனெக்ட் பண்ணணும், சிடி காயில் 2 ஒயர் நீங்கள் கனெக்ட் பண்ணணும், அப்புறம் ரிலேவில் வந்து 3 ஒயர் கனெக்ட் பண்ணணும். இந்த ரிலே ஆப்ஷனுங்கிறது வந்து தேவைப்படுறவங்களுக்கு தான், எல்லாருக்கும் இல்லை. ரிக்வஸ்ட்டாக கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கலாம். இது தனி காஸ்ட்டு, இதோட சேராது. இந்த ரிலே வாங்கும்போது அவங்களுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவேன் நான். அதுக்கு ஏன்னா அதுக்கான உண்டான கோடிங் கொடுப்பேன். இந்த ரிலே போர்டு இதெல்லாம் நம்மளாக ஓனாக ரெடி பண்ணது, டெஸ்டிங் பார்த்து தான் நான் கொடுக்குறேன். இதுக்கு ஏற்கனவே நான் ஆன்லைனில் நான் 2 மாடலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்கு அது அந்த அளவுக்கு போதுமானதாக இல்லை, நம்ம ஆடினோ போர்டுக்காக அது செட் ஆகலை. இது எனக்கு வேஸ்ட்டு தான். இது ஒரு 600 ரூவா எனக்கு வேஸ்ட் ஆகி போச்சு. அதை தூக்கி ஓரமாக கட்டிட்டு இப்போ நான் புதுசாகவே பிசிபி எல்லாமே நம்மளாவே வாங்கி இதுக்குன்னு உள்ள பிசிபி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி நம்மளாவே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட எல்லா விதமான பிசிபியும் எல்லாம் ஓன் பிசிபி, ஹை குவாலிட்டியில் நம்ம இருக்கிற நம்ம பிசிபி எல்லாமே நம்மளாவே ரெடி பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் செஞ்சு கொடுத்துருவேன் நண்பர்களே. Thank you நண்பர்களே. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நன்றி.